பாஜகவினுடைய மிரட்டலுக்கு திமுகவுடைய தலைமையில் திமுகவினுடைய அடிப்படை தொண்டன் கூட வந்து பயப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
உண்மைதான், வாஸ்தவம் தான் அது வந்துட்டு. அவங்க 75 வருஷம் கட்சி திமுகன்றது 75 ஆண்டு கால கட்சி வந்துட்டு அவங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு பாஜக வந்துட்டு தமிழக மக்கள் யாரும் யாரையும் விரும்புறது கிடையாது. அவங்க யாருமே விரும்புறது கிடையாது வந்துட்டு. அப்படின்றப்ப அதுதான் அது வந்து அவர் சொல்கிறது சரியான தான். உதயநிதி சொல்கிறது சரியான கருத்து தான் அது வந்துட்டு அவர் சொல்கிறது வந்துட்டு. அவர் திமுக தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள் ஏற்றுக்கிறது கிடையாது அவங்கள வந்துட்டு. பிஜேபி எப்படி ஆட்சிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு எல்லா மாநிலங்களும் எந்த மாதிரி ஆட்சிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுது வந்துட்டு. மறைமுகமாக வராங்க, அதாவது பங்கெடுத்துக்காத அவங்க அதாவது எலெக்ஷன்லேயே ஜெயிக்க கிடையாது. ஆனால் அந்த மாநிலங்களே அவங்க வந்துட்டு வராங்க வைக்கிறாங்க சொல்கிறாங்க. அது எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும் வந்துட்டு. மக்கள் வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் அறிவியல் கிடையாது இல்லைன்ட்டு.
கடந்த காலங்களில் அவங்க வந்து அதை நிரூபிச்சிருக்காங்க. அதனால் அந்த தைரியத்தில் அவர் சொல்கிறார்.
எதை நிரூபிச்சிருக்காங்க?
எத்தனையோ பேர் சக்திகள் வந்து அழிக்க வந்தாலும் அதை வந்து நேர்மையான முறையில் சட்ட வழியில் அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகளை அவங்க இது பண்ணியிருக்காங்க.
அது கரெக்டான வார்த்தை தானே. ஏன்னா திமுக வந்து சேர்றவங்க வந்து யாரும் ஒரு பிம்பத்தில் வந்து சேரல. அவங்க கொள்கை கோட்பாடு என்ன ஏது, அவங்க இத்தனை கடந்த காலங்கள்லேருந்து என்னென்ன செஞ்சுருக்கிறாங்க, அதெல்லாம் அடிப்படையாக தெரிஞ்சு தான் வந்து சேர்றாங்க. சும்மா பார்த்த ஒரு கவர்ச்சியில் வந்து சேர்ற மாதிரி இல்லை. அதனால் திமுக இருக்கிற ஒரு கோட்டையில் வந்து இங்கே வந்து அவங்க ஊன்றது வந்து ஒன்றும் செய்ய முடியாது தான். அவங்க சொல்கிற ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான் அது.
இல்லை, உண்மை தானே அது. திமுக வந்து ஒரு 75 வருஷத்து கட்சி. அதில் இருக்கிறவங்க உண்மையான ஒரு கட்சிக்காரன் தான் இருக்கிறான். ஸோ அதனால் வந்து யாருக்கும் அடிப்பணியாத திராவிடர் மாடல் ஆட்சி தான் தளபதி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் சொன்னது உண்மை தானே, தப்பு இல்லையே, பொய் எதுவும் கிடையாது.
சரி, ஏன் திமுகவுடைய தொண்டர்கள் பயப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு?
பயப்பட மாட்டாங்கன்னாக்கா அவங்க வந்து யாருக்கும் வந்து இந்த ஜால்ரா அடிக்கிறது, இன்னொருத்தரை பற்றி பேசுறது இதெல்லாம் இருக்காது அவங்ககிட்ட. அவங்க வேலையில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. மக்களுக்கு என்ன செய்யணுமோ, தலைமை என்ன சொல்லுதோ அதை ப்ராப்பராக எடுத்து போய் செய்வாங்க. ஸோ அதனால் அவங்க யாருக்கும் அடிப்பணிய மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க.
ஆரம்ப காலங்களில் திமுக மேடை பேச்சாளர்கள் பேச்செல்லாம் கேட்போம். ரொம்ப எங்களுக்கு உணர்ச்சி வசமாக இருக்கும் சிறு வயதில். இப்படி மேடை பேச்சாளர்களை வந்து சமீபத்தில் எந்த கட்சியிலுமே பார்க்கல. குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியில் பேச்சாளர்கள்லாம் என்னன்னே தெரியாது அவங்களுக்குலாம். டிக்ஷனரியில் தேடணும் பேச்சாளர்கள்னா. அப்படி ஆட்கள் யாருமே இல்லை. வாய்க்கு வந்ததெல்லாம் மாங்காய் புளிச்சிச்சோ வாய் புளிச்சிச்சோங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்களே தவிர உண்மையான விஷயங்களை சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காரு. இந்த வயதில் மற்ற கட்சிக்காரவங்க, இப்போ அவருடைய வயது எனக்கு சரியாக தெரியல, ஒரு 50 ஒட்டி தான் இருப்பார்,
49, 48.
அவ்வளோதான் இருப்பார், 48 49க்குள்ளே இருப்பார். இந்த வயதில் மற்ற கட்சியில் இருக்கிறவங்க இந்த வயதோட கம்பேர் பண்ணி பார்க்கணும், எவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரி வேலை செஞ்சாங்க, புரிதலோட வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. ஏன்னா எடப்பாடி அவருடைய நிலைமையில இருந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்க்குறாரு. அல்லது வாஜ்பாய் அல்லது அத்வானி காலத்தில் இருந்த தலைவர்கள் இருப்பாங்களே, அப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே மாதிரி உதயநிதி அவர்கள் வந்து ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிறப்பாக தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் என்ன வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக அழகாக சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து புகழ் அப்படிங்கிறத தாண்டி பொறுப்பு அப்படிங்கிற சிந்தனையிலேருந்து அந்த வேலையை செய்கிறாரு. ஒரு துணை முதல்வருங்கிறத பொறுப்பாக பார்க்குறாரே தவிர பதவியாக பார்க்குற மாதிரி நாங்கள் நினைக்கல. நிச்சயமாக வந்து அவருடைய வருங்காலங்கள் வந்து சிறப்பாக இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை.
அது உண்மைதானே, உண்மைதானே, உண்மைதானே சொல்கிறாரு. அவர் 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 மிகப்பெரிய தலைவர், அவர் தலைவர். அவர் சொல்கிறாரு, நான் திமுகவோட தொண்டன் தான், நானே பயப்பட மாட்டேனே. புரியுதுங்களா? அது போல் பயப்பட மாட்டாங்க. திமுக காரனுக்கு பயம்னாலே என்னென்னு தெரியாது. அது அவனுக்கு பயம்னாலே தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் கலைஞர், தளபதி இப்படி தான் தெரியாம கண்டு அதனால் பயம் தெரியாது. அது உண்மைதான், அவர் சொன்னது உண்மைதான். அதில் 100க்கு 100 உண்மை. அது பிஜேபிக்கு இல்லை, யாருக்குமே பயப்பட மாட்டான். நீ எந்த கட்சியாக இருந்தாலும் பயப்பட மாட்டான்.
இல்லை, எந்த பொதுவாகவே எந்த கட்சியும் என்ன மிரட்டல் விட்டாலும் யாரும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. அது உண்மைதான். அது யாருமே not only திமுக, யாராக இருந்தாலும் இந்த மிரட்டலுக்கெல்லாம் யாரும் பயப்பட, ஏன்னா அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் பழகி போன ஒரு சமாச்சாரம். அதனால் வந்து மிரட்டலுக்கெல்லாம் யாரும் ஒன்றும்.
இல்லை, அடிமைன்ற வார்த்தை வந்து எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இன்றைக்கி தெரிஞ்சு அதிமுக மட்டும்தான் அந்த மாதிரி வந்துட்டு அவங்களோட மிரட்டல்கள்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ எல்லாத்துக்கும் வந்துட்டு அவங்க வளைஞ்சு கொடுத்து போகிறது அதிமுக தான் வளைஞ்சு கொடுத்து போகிறாங்க, வைக்கிறாங்க, கொள்கிறாங்க வந்துட்டு அவங்க இது பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒத்து உதுறாங்க அப்படின்னா வந்துட்டு அதிமுக எனக்கு தெரிஞ்சு சொல்லலாம். வந்துட்டு பிரதான கட்சி தான். அவ்வளோ பெரிய ஒரு கட்சியை வந்துட்டு சாதாரண ஒரு பாஜகவுடைய இதுக்கு வந்துட்டு அவங்களோட அரட்டல் இல்லாத ஏற்கனவே இருந்த கட்சி நம்ம ஏற்கனவே ஆட்சி பண்ணுறப்ப அவங்கள நம்ம கவனிச்சு தானே இருந்தோம் வந்துட்டு. எந்த விதமான வந்துட்டு மக்களுக்கு எந்த விதமான திட்டங்கள் வந்துட்டு நமக்கு பொருந்தாத திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க, வச்சாங்க கொண்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அதிமுக தான் வந்துட்டு.
அதிமுகனாக்கா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு அவங்க கூட கூட்டணி வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தோத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் பிஜேபியோட கூட்டணியே வைக்க மாட்டேன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் கூட்டணி வச்சுருக்காங்க. இவங்களோட எல்லா விஷயமும் பிஜேபிக்கு தான் தெரியும், பாஜகவுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் வேறு வழி இல்லை எடப்பாடிக்கு. அதனால் பாஜக அடிப்பணிக்கு தான் போய் ஆகணும் அதிமுக. அவங்க கட்சியில் இருக்கவங்க எவ்வளோ பேர் ஜாம்பவான்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே உள்கட்சி பூசலாக இருக்காது. சில பேர் வெளியே சொல்ல மாட்டாங்கல்ல. இதுதான் உண்மை.
இந்த ஏடிஎம்கே தான். அப்புறம் என்ன இருக்குது? ஏடிஎம்கே இருக்குது. இப்போ வந்திருக்காரு ஒருத்தர், நடிகர் ஒருத்தர் வந்திருக்காருல்ல, தமிழ் மக்களுக்காக எதுவுமே பண்ணாமல் நான் தான் டைரெக்டாக முதல்வர் ஆகிடுவேன்னு சொல்லி வந்திருக்காருல்ல. அவர் என்ன பண்ணார்? பசங்க எல்லாம் பாவம், சின்ன நம்ம தம்ம கல்வியில் மேம்பட்ட மாநிலம்னு சொல்கிறோம். விஜயை பார்க்க சொல்ல தான் தெரியுது, விஜய் மீட்டிங்கில் பார்க்க சொல்ல தான் இன்னும் இவ்வளோ பேர் கல்வி கற்காமே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தெரியுது. அந்தெல்லாம் சூடா சுண்டல் விஜய் ரசிகர்லாம் மெண்டல்ன்றானுங்க. இது இது இப்படிலாம் பேசுகிறானுங்க அவனுங்க. பார்க்க சொல்ல எத்தனை தொகுதி இருக்குன்னு சொன்னால் எத்தனை தொகுதின்னு கூட சொல்ல தெரியல அவனுக்கு.
234 தொகுதி தமிழ்நாட்டில் இருக்குன்னு கூட சொல்ல தெரியல. நாங்கள் தான் ஆட்சினா, நாங்கள் ஆட்சி புரியறதுக்கு எத்தனை தொகுதி வேணும்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறார் ஒருத்தர் 34 தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருவோம், இன்னொருத்தர் சொல்கிறான் 4 தொகுதி ஜெயிச்சிருவோம்ன்றான். இவனுங்கெல்லாம் வச்சுன்னு அரசியல் பேசுகிறாங்க அவங்க. அப்படி கிடையாது. இது கொள்கை கூட்டம், பகுத்தறிவு கூட்டம். ஆட்சியை மட்டுமே பிரதானமாக கொண்டு ஆட்சி புரிகிற கட்சி கிடையாது. களத்தில் நிற்கிற கட்சி இல்லை திமுக. இது வந்து ஒரு இயக்கம். இது மக்களை நல்வழிப்படுத்துகிற ஒரு இயக்கம், சமூக நீதி பேசுகிற இயக்கம், அனைவரும் சமம் என்று சொல்லுகிற இயக்கம் இது. அதனால் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு தான் வரணும் அப்படின்னு ஆட்சி அதிகாரங்கள் இருந்தால் இதை இந்த சமூக நீதி கொள்கையை செயல்படுத்த முடியும். அதனால் நம்ம இருக்கோம், ஆட்சியை பிரதானமாக கருதுகிறோம். மற்றபடி ஆட்சிக்கான இயக்கம் இது கிடையாது. மக்கள் நலனுக்கான இயக்கம் தான் திமுக.
உண்மைதான், வாஸ்தவம் தான் அது வந்துட்டு. அவங்க 75 வருஷம் கட்சி திமுகன்றது 75 ஆண்டு கால கட்சி வந்துட்டு அவங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு பாஜக வந்துட்டு தமிழக மக்கள் யாரும் பெரும்பாலும் யாரையும் விரும்புறது கிடையாது. அவங்க யாருமே விரும்புறது கிடையாது வந்துட்டு. அப்படின்றப்ப அதுதான் அது வந்து அவர் சொல்கிறது சரியான தான். உதயநிதி சொல்கிறது சரியான கருத்து தான் அது வந்துட்டு அவர் சொல்கிறது வந்துட்டு. அவர் பொது திமுக தொண்டர்களை தாண்டி பொதுமக்களை ஏற்றுக்கிறது கிடையாது. அவங்கள வந்துட்டு பிஜேபி எப்படி ஆட்சிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு எல்லா மாநிலங்களும் எந்த மாதிரி ஆட்சிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுது வந்துட்டு. மறைமுகமாக வராங்க, அதாவது பங்கெடுத்துக்காத அவங்க அதாவது எலெக்ஷன்லேயே ஜெயிக்க கிடையாது. ஆனால் அந்த மாநிலங்களே அவங்க வந்துட்டு வராங்க வைக்கிறாங்க சொல்கிறாங்க. அது எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும் வந்துட்டு. மக்கள் வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் அறிவியல் கிடையாது இல்லைன்ட்டு.
அவங்க வந்து யாருக்கும் வந்து இந்த ஜால்ரா அடிக்கிறது, இன்னொருத்தரை பற்றி பேசுறது இதெல்லாம் இருக்காது அவங்ககிட்ட. அவங்க வேலையில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. மக்களுக்கு என்ன செய்யணுமோ, தலைமை என்ன சொல்லுதோ அதை ப்ராப்பராக எடுத்து போய் செய்வாங்க. ஸோ அதனால் அவங்க யாருக்கும் அடிப்பணிய மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க.